வணக்கம் friends, welcome to my channel. இன்று 6.12.25 சனிக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பு ஏற்படுவதுடன் பல நாளாக இருந்த பொருளாதார பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதோடு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு உங்கள் பணிகளும் நல்லபடியாகவே முடிவடைவதாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் தவிப்பதாகவே இருக்கும். இன்று முக்கிய முடிவுகளை பகல் பொழுதிலே செய்வது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு எதிலும் நிதானமாக இருந்தால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் சற்று வேலைப்பளு அதிகமாகவே இருக்கக்கூடும். முடிக்க வேண்டிய பணிகளை முடிக்க முடியாமல் தடையும் தாமதமும் வருவதால் ஒருவித குழப்பம் இருக்கவே செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை மாறுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படுவதாக இருக்கும். இன்று முக்கிய பணிகளை மாலை பொழுதில் செய்வது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக தடைப்பட்டிருந்த காரியங்களை உங்கள் சொந்த முயற்சியால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். படிக்கும் வயதில் உள்ள கடகராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். காலையிலிருந்து நீங்கள் கேள்விப்படும் செய்தியும் சுற்றி நடக்கும் சம்பவங்களும் மகிழ்ச்சி அளிப்பதோடு குடும்பத்திலும் ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதால் எந்த ஒரு வேலை செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது நன்மை பெற்றுத்தரும். இன்று மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் அத்தியாவசிய பணிகளை செய்தீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, நினைத்த காரியங்கள் நல்லபடியாக கைகூடுவதோடு பல நாளாக குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தையும் நடப்பதால் இது ஒரு மன நிறைவான நாளாகவே இருக்கும். பொருளாதாரத்திலும் நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று காலையிலிருந்து நீங்கள் தொட்ட காரியங்கள் துலங்குவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, பல நாள் ஆசை ஒன்றை உங்கள் தனி திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதனால் வரை உங்களை குறை கூறியவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, பல நாள் குழப்பத்திற்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்லவைகள் நடப்பதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி மதிப்பு மரியாதை ஏற்படும் நாளாக இருக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடுவதோடு பல நாளாக திட்டமிட்ட பணிகளையும் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பணவரவும் வருவதோடு தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.